நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தோடு டிசைன் தாங்க. நியூ லேட்டஸ்ட் வெர்ஷன் தோடுகள்ங்க. ஸோ இந்த தோடில் ஏதாவது 3 தோடு எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு ஜோடி வளையல் உங்கள் அளவுகளை நீங்களே உங்களுக்கு பிடித்த வளையலை தேர்ந்தெடுத்து ஒரு ஜோடி வளையலையும் நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா அப்படின்னா நாளையும் உங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே பார்சல் போட்டுருவேங்க. அதுக்கு என்ன அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா வெறும் 600 ரூபாய் மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேங்க. உங்களுக்கும் இது போல் வேணும் அப்படின்னா உடனே இதை நீங்கள் செலக்ட் பண்ணி என்னோடய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வேணும் அப்படின்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும்னா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.